எல்லா பொருத்தமும் இருக்குது, யோனி பொருத்தம்ன்ற ஒரு பொருத்தம் இல்லை. இப்போ கல்யாணம் பண்ணலாமா வேண்டாமா? இது ஒரு கேள்வி ஒரு கமெண்ட்டில் கேட்டிருக்காரு. யோனி பொருத்தம் அப்படின்னா இப்போ எலியும் பாம்பும் வருது, கீரியும் பூனையும் வருது, அல்லது கீரியும் பாம்பும் வருது, புலியும் ஆடும் வருது அப்படின்னு வரையில் அந்த யோனி பொருத்தம் வந்து வராது. சரி, இப்போ இந்த யோனி பொருத்தம் இல்லைன்னா கல்யாணத்தை நிறுத்திடலாமான்னா வேண்டியதில்லை, அதுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டியதில்லை. அதாவது எப்படின்னா, இது ஒன்றை ஒன்று அடித்து சாப்பிட்டு விடும், தின்னு விடும், அதனால் இவங்களுக்கு ஆயுளில் பாதிக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கான்செப்ட் நம்ம நினச்சிட்ருக்கோம். ஆனால் அது அதை குறிக்கிறது அல்ல. இது வந்து தம்பதிகளுக்கு இடையில இருக்கக்கூடிய இன்டிமேட் அண்டர்ஸ்டாண்டிங், பர்சனலாக அந்த வரக்கூடிய பழக்க வழக்கம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை, ரெண்டு பேருடைய தாம்பத்தியத்தை பற்றி பேசுகிறது. இது வந்து கம்மியாக இருந்தால் கூட கன பொருத்தமும் ராசி பொருத்தமும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதில் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி போயிடும். என்ன காரணம்? ராசி பொருத்தம்ங்கிறது விட்டு கொடுத்து போகிறது, கன பொருத்தங்கிறது குணம் ஒத்து போகிறது. ஸோ ரச்சு அவ்வளவு.